பட்டணம் ரேஷன் கடையில் பார்த்தீங்கன்னா அழகாக ரெண்டு சிட்டுக்குருவி கூடு மாட்டியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அது ரெண்டுலேயுமே குருவி வந்துருச்சு. மிக அழகாக அந்த குருவி தலையை நீட்டிகிட்டு இருக்கிறத பார்க்கலாம். இப்படி அழகாக தலை நீட்டிகிட்டு இருக்குது பாருங்கள். ஸோ இது மாதிரி தொடர்ந்து சிட்டுக்குருவிகளோட எண்ணிக்கையை பெருப்பதற்காக OTPw foundation வந்து தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அரசு கட்டிடங்கள், அரசு பள்ளிகள், அப்புறம் பார்த்திங்கன்னா பொது இடங்களில், வீடுகளில் இது மாதிரி தொடர்ந்து நம்ம சிட்டுக்குருவி பாக்ஸ் நம்ம பொருத்திகிட்டு இருக்கிறோம். ஸோ விருப்பமுள்ளவர்கள் இந்த அணுகவும், எங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம அனைவரும் சேர்ந்து இயற்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வர இந்த சிட்டுக்குருவிகளை அதிகம் பண்ணுவோம். மிக்க நன்றி. எவ்வளோ அழகாக தலை நீட்டிகிட்டு உட்காந்துருக்குது பாருங்க. அதுக்குள்ளே பெரிய குருவியும் வந்துடுச்சு. ஒய்ஃப் ஹஸ்பண்ட் வந்துக்கிறார். சாரி, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ஜாலியாக உட்காந்துருக்காங்க பாருங்கள். அவர் ஹஸ்பண்டு. இதுதான் நம்ம இந்த இயற்கைக்கும் சுற்றுச்சூழலுக்கும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதுதான் பண்ணிகிட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பசுமையை அதிகரிக்கிறோம். அரசு பள்ளிகளுக்கு கட்டமைப்பு உயர்த்துகிறோம். சுற்றுச்சூழலை காப்பதற்காக ரேக் அமைப்புடன் தொடர்ந்து பயன்பெறுகிறோம். இப்போ சிட்டுக்குருவிகளை எண்ணிக்கைக்காக இது பண்ணிட்டுருக்கோம். Thank you.